இந்த வீடியோவில் துவரம்பருப்பை வேக வச்சு எத்தனை விதமான டிஷ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது துவரம்பருப்பை மட்டும் கொஞ்சம் தனியாக வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மணத்தக்காளி கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி, அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சதில் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை, அதையுமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் தோல் உரித்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து துவரம் பருப்பை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் பருப்பில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவேன். அதுதான் எங்களுக்கு பழக்கம். நான்வெஜ் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணுவோம். ஸோ மருமக வந்த பிறகு கொஞ்சம் பருப்பை கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா டெய்லியுமே சாம்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் நடுவில் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவேன். ஸோ முதல்ல வந்து வேக வச்ச பருப்பை கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதுனால பண்ணால் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுக்காக எல்லாமே குவான்டிட்டி கொஞ்சமாக தான் காட்டுறேன். ஸோ பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சுடு சாதம் பண்ணி நெய் ஊற்றிட்டு இந்த பருப்பு ஊற்றின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். என்னோடய பையனுக்கு இது பிடிக்காது, ஆனால் என்னுடைய மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட்டு தாளிக்கணும், அவ்வளவுதான். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த கடாய் வந்து நான் ஆல்ரெடி பூரி பண்ணது. ஸோ அதை எடுத்து வேறு பாட்டிலில் ஊற்றலை. செகண்ட் டைமு ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக இதை ஜஸ்ட்டு ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கினா போதும் அப்படின்னு அதிலேருந்து எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் குவான்டிட்டி அப்படின்றதுக்காக எல்லாமே கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் நல்லா ஃப்ரை ஆன பிறகு கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையுமே போட்டு அதே எண்ணெயில் வதக்கிக்கிறேன். ஸோ வதக்கின பிறகு அதை எடுத்து கொட்டிடணும். ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பளம். அப்பளம் பொரிச்சிட்டு இதை ஊற்றிட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்துட்டு அர்ஜென்ட்டாக லன்ச் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு சிம்பிளாக ரசம் வச்சுட்டு அப்பளம் வறுத்துட்டேன் அப்படின்னா போதும். ஸோ இதுவே வந்து ஒரு பெஸ்ட்டு லஞ்சாக இருக்கும். வெளியில் சாப்பிட்றத விட வீட்டில் வந்து நாம் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது அப்படின்றதுக்காக நான் இப்படி தான் பண்ணுறது. அடுத்தது மூணாவது வந்து என்ன அப்படின்னா கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தக்காளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு 10 மிளகு, கொஞ்சமாக சீரகம், இது ஆக்சுவலி குக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா பருப்பு போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு குக்கரில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது கொஞ்சம் தாளிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். பருப்பு தனியாக வேக வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக கடாயில் இந்த மாதிரி வேக வச்சு நல்லா ஆற வச்சுருக்கேன். ஆக்சுவலி இதை வந்து கல் சட்டியில் நாம் கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் போடுறேன். மிக்சியில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கிண்ணத்தில் ஊற்றிட்டு அந்த பருப்பையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இந்த இது வந்து என்ன அப்படின்னா, அதாவது ஊர் சைடில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி தான் நல்லா திக்காக பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அந்த களி கொடுத்துட்டு அந்த களிக்கு நடுவில் நல்லா ஆழமாக அந்த குழி மாதிரி பண்ணிப்பாங்க. அந்த குழியில் இந்த பருப்பு ஊற்றிடுவாங்க. அந்த களிக்கு வந்து இதை தான் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க வேலை செய்கிறவங்க. எங்கள் அத்தை பண்ணுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வேலை செய்கிறவங்கெல்லாம் நாயுடுமா எப்படி தான் பண்ணுறீங்க இது அப்படின்னுவாங்க. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உண்மையிலேயே வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சாதத்தை விட இந்த மாதிரி களிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதில் வந்து பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அது நல்லா ஃப்ரை ஆன பிறகு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் அப்புறம் அதுக்கு வந்து தேவையானது மஞ்சள் தூள், அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக டேஸ்ட்டு. இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ் காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பளமும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கருணக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருக்கும் இதுக்கு. ஸோ என்னோடய பையனுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். மருமகளுக்கு இது மட்டும் கொஞ்சம் அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவள் சாப்பிட்ருவா, என்ன பண்ணுறேனோ அதை சாப்பிட்ருவா. அடுத்தது நாலாவது கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் தக்காளி, வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கிறேன். இதோடு கூட கொஞ்சமாக புளி. அவ்வளவுதான். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கிறேன். ஆக்சுவலி இதுவுமே குக்கரில் பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி தான் பருப்பு போட்டுட்டு இந்த தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, புளி, பச்சை மிளகா. ஆக்சுவலி இதுக்கு காஞ்ச மிளகாவும் போடலாம். ஆனால் பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இது வந்து தனியாக வேக வச்சுக்கிறேன். வேக வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதையுமே நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். இதுவுமே வந்து நம்ம களி பண்ணுறோம் இல்லையா, களிக்கு ஒரு சூப்பர் சைட் டிஷ் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அத்தை இது கூட ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த கத்திரிக்காய் இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஊற்றிட்டு சைட் டிஷ் வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாழைக்காயில் பூண்டும் இஞ்சியும் நல்லா நசுக்கி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன்.
ஸோ இதை நல்லா ஆறின பிறகு இதையுமே நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். ஆக்சுவலி என்னோடய சமையலில் பார்த்தீங்க அப்படின்னா கடையில், அதாவது இந்த பவுடரோ இல்லை வேறு ஏதாவதோ நான் எதுவுமே என்னோடய சமையலில் ஆட் பண்ணவே மாட்டேன். எல்லாமே வீட்டில் அரைக்கிறது தான். மசாலா பொடியாகட்டும், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், வேறு எதுவுமே நான் அடிஷ்னலாக யூஸ் பண்ண மாட்டேன். இந்த சாம்பார் பொடி, காரக்குழம்புக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கு தான் வந்து எப்போவுமே வந்து உங்கள் சமையலில் சீரகம் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுங்களேன். அது வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், டைஜஸ்ட்டும் சீக்கிரமாக ஆகிடும். ஸோ இதையுமே வந்து மிக்சியில் போட்டு எடுத்துட்டு அதோடு கூட பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஸோ பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்குமே தாளிச்சிடணும். ஆக்சுவலாக நான் இப்போ பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து தாளிக்கிறதுக்கு வடகம் போட்டு தாளித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு இன்னுமே கூட ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எங்கள் அத்தை பண்ணும்போது எங்கள் அத்தை வடகம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. இந்த கத்திரிக்காய் அதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, தேவையான அளவு பெருங்காயம், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளவுதான் தாளித்து கொட்டியாச்சு. இந்த வாசனையே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆக்சுவலி சேமிப்பு அப்படின்றது நம்ம பணத்தை எடுத்து சேமித்து வைக்கிறது தான் சேமிப்பு அப்படின்றது கிடையாது. நம்ம சமையல் அறையிலேயே நாம் நிறைய வந்து காசை மிச்சப்படுத்தலாம். என்ன அப்படின்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நம்ம கடையில் போனால் விதவிதமாக கலர் பேக்கெட் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு டெம்ட் ஆகும். அதனால் மெயினாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகவே போகாதீங்க. நார்மலாக நம்ம மளிகை கடையில் வாங்குவோம்ல, அந்த கடையில் போய் பொருட்கள் வாங்குங்க. அப்போ தான் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வாங்குவோம். ஸோ அடுத்த டிஷ் என்ன அப்படின்னா, இதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதில் வந்து கீரை வந்து கடையிறதுக்கு தான் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன். பச்சை மிளகா தான் போட்டு கடையிறேன் இதுக்கு. ஸோ அது முதல்ல நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கீரை போடுறேன். ஏன் வந்து கீரை லேட்டாக போடுறேன் அப்படின்னா, ஆக்சுவலி குக்கரில் வச்சோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சிடலாம். பருப்போடு கூட இந்த கீரை போட்டுட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். பட் கலர் வந்து அந்த க்ரீனிஷாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் வந்து கீரையை கடைசியாக போட்டேன். ஆக்சுவலி நம்ம குக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா கூட பருப்பு வச்சுட்டு பருப்போடு கூட இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டு கீரையை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிங்க அப்படின்னா அந்த பச்சை கலர் வந்து அந்த அதே கலர் வந்து அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இதை அப்படியே வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதை வந்து மிக்சியில் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா, நாம் சின்ன வயசில் வந்து நம்ம வீட்டில் எப்படி தான் சமையல் பண்ணுவாங்க, நம்ம அவ்வளோலாம் வந்து நம்ம டாக்டர்கிட்ட போகவே மாட்டோம்ல. ரொம்ப ரேராக தான் வந்து ஃபீவர் வரும்.
ஸோ எனக்கு வந்து அப்படிதாங்க. எனக்கு வந்து ஒரு 16 இயர்ஸ் வரைக்கும் நான் டாக்டர்கிட்ட போனதே கிடையாது. போன மாதிரி ஞாபகம் இல்லை. சின்ன வயசில் வீசிங் இருந்தது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் போனதே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா பிறக்கும் போதுலேருந்தே வந்து நாம் டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கோம்ல குழந்தைங்கள கூட்டிகிட்டு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நாம் வந்து குக் பண்ணோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்காது. பசங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இந்த கீரையை வந்து மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். பருப்பும் கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தாளித்து விட்டுற வேண்டியது தான். ஸோ இந்த கீரைக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா மசாலா பொடி போட்டுட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம்ல, அதாவது அதில் வந்து பூண்டும் இஞ்சியும் நல்லா நசுக்கி போட்டு நல்லா மசாலா போட்டு பண்ணோம் அப்படின்னா இந்த கீரைக்கு சூப்பர் சைட் டிஷ் அது. ஸோ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து வெறும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போடாமல் அப்படியே போடுறேன். அவ்வளோதான் தாளிப்பு இதுக்கு. நான் வந்து எந்த பொடியுமே நான் கடையில் வாங்கவே மாட்டேன். அதாவது அந்த மசாலா பொடி கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பாரிஸ் கார்னரில் போயிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்களே அந்த மசாலா இது வந்து ஒரு 25 வெரைட்டி கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி வச்சுப்பேன். எல்லாமே நான் வீட்டில் பண்ணுறது தான், கடையில் வாங்குறதே கிடையாது. ஒன்று மணி சேவிங், இன்னொன்று வந்து ஹெல்த். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா இது சாம்பார் வைக்கிறதுக்கு தான். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு இது வந்து சின்ன வெங்காயம் போட்டு வைக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு காரம் வந்து மிளகாத்தூள் போட போகிறதில்ல, பச்சை மிளகா தான் போடுறேன். பச்சை மிளகாய்க்கு பதில் காஞ்ச மிளகா கூட போடலாம். ஸோ பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நான் இதுக்கு புளி ஊற்ற மாட்டேன். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் தேவையான அளவு பருப்பு ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து வெறும் மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொதிக்க வச்சோம் அப்படின்னா சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் வந்து இட்லிக்கு ஒரு சூப்பர் சைட் டிஷ் இது. சாதத்துக்கு ஊற்றிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சைட் டிஷ் வந்து இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணிவிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா பொடியுமே வந்து நானே தான் ரெடி பண்ணிப்பேன். அதாவது இந்த மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் காரக்குழம்பு பொடி, ஸோ கோதுமை மாவு, இது எல்லாமே வந்து நானே தான் ரெடி பண்ணிக்கிறது. நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது வந்து ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்றது தெரியாது. அதனால் நான் மேக்ஸிமம் எல்லாமே நானே தான் ரெடி பண்ணுறது. சாம்பார் அப்படியே கொதிக்குது. ஸோ பூண்டு வந்து கொஞ்சமாக நசுக்கி வச்சுக்கிறேன் அடுத்த டிஷ்ஷுக்காக இது.
ஸோ நம்ம சமையலில் வந்து நிறைய இந்த மாதிரி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் இது எல்லாமே வந்து நாம் நிறைய யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. ஸோ இந்த பெருங்காயம் கூட நான் வந்து நாட்டு மருந்து கடையில் அந்த பால் பெருங்காயம் அப்படின்வாங்க, அதை வாங்கி வந்து அதுக்கப்புறம் அதை வறுத்து அதை நான் மிக்சிலேயே பொடி பண்ணி அதை தான் நான் வச்சுப்பேன். ஸோ இப்போ பெருங்காயம் கூட டூப்ளிகேட் அப்படின்றாங்க, அதிலிருந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் நான் இதை தான் ரெடி பண்ணுறது. ஸோ அடுத்தது தாளிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக அதில் சீரகம் போட்டுக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது என்ன அப்படின்னா அரைக்கீரை வந்து பொரியல் பண்ணுறதுக்கு தான். ஸோ பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே போட்டு வதக்கிக்கிறேன். தேவையான அளவு காரம். ஸோ இதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான் கிள்ளி போடுறேன். அது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு கீரையை கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா கழுவுறதுக்கும் ஈஸி, அதில் இருக்கிற அந்த சத்துக்களும் போகாமல் இருக்கும். ஸோ கீரையை போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஆக்சுவலி இந்த கீரை பண்ணும்போது நாம் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே விட வேண்டியதில்லை. அதில் இருக்கிற கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து அதுவே வந்து நல்லா வெந்துடும். ஸோ சில பேர் பார்த்திங்க அப்படின்னா கீரையை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவாங்க, அது வந்து சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியே தேவை கிடையாது, அதில் இருக்கிற தண்ணியே அதில் வெந்துடும். ஸோ கீரையை அப்படியே ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே வேகட்டும். அந்த சின்ன வெங்காயம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அது கிண்ணத்தில் எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 4 வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. ஸோ பெருங்காயமும் அதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் தேவையான அளவு பருப்பு ஊற்றிக்கிறேன். இது வந்து வெறுமனே சாம்பார் தான். அதாவது மிளகாப்பொடி போட்டு சாம்பார், வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு சாம்பார் இது. ஸோ இது அப்படியே கொதிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான். ஸோ இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை இருக்குது இல்லையா, காலிஃப்ளவரும் கொஞ்சம் மசாலா போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த சாம்பாருக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன். இல்லை அப்படின்னா இந்த சேனக்கிழங்கு பொரியல் அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லைன்னா கோவக்காய் பொரியல். ஸோ இதில் ஏதாவது ஒன்று பொரியல் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சூப்பர் சைட் டிஷ். அந்த சாம்பார் அப்படியே கொதிக்கட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. ஸோ வெந்த பிறகு நான் ஏற்கனவே பருப்பு வந்து கொஞ்சம் திக்காக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பருப்பை இதில் போட்டு கொட்டிக்கிறேன். அவ்வளோதான். இது ஆக்சுவலி இந்த கீரைக்கு வந்து தேங்காய் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம பருப்பு போட்டு பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதையே வந்து நம்ம மெயின் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்புக்கு இது வந்து சூப்பர் சைட் டிஷ்.
ஸோ வேறு ஒரு ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைத்தண்டை போட்டுட்டு தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒன்றா கலந்து அப்படியே வேக வச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம குக்கரில் வைக்கும்போது இதோடு கூட பருப்பும் சேர்த்து வேக வச்சுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தாளித்து விட்டால் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம பருப்பு ஆல்ரெடி இருக்குது அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி வேக வச்சுக்கிறேன். ஸோ இந்த சாம்பாரும் கொதிச்சிருச்சு, அவ்வளவுதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து கொட்டிக்கிறேன். ஆக்சுவலி என்னோடய சமையலில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பண்ணதில் நான் வேறு எதுவுமே எந்த பேக்கெட்டுமே அடிஷ்னலாகவும் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். என்னோடய சமையலில் எப்போவுமே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக நான் இப்படி தான் பண்ணுறது. எப்போவுமே வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம் இது மட்டும்தான் என்னோடய சமையலில் எப்போவுமே இருக்கும். அந்த வாழைத்தண்டுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு அந்த மிச்சம் இருக்கிற பருப்பை இதில் கொட்டிட்டு இன்னுமே கூட கொஞ்சம் வேக வச்சுக்கிறேன். ஸோ இந்த கூட்டுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதையுமே போட்டு அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அவ்வளவுதான், வாழைத்தண்டு கூட்டு ரெடி. ஆக்சுவலி இதில் வந்து இறக்கின பிறகு கொஞ்சமாக தேங்காய் மிக்சியில் போட்டுட்டு இதில் போட்டோம் அப்படின்னா இன்னுமே கூட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கூட்டுக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா அப்பளம் தான். ஸோ நான் பண்ணும்போது இதை தான் பண்ணுறது வீட்டில், அவ்வளவுதாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஹெல்த்தியானது. அதாவது இதை சாப்பிட்டா வந்து டைஜஷன் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது, ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், ரொம்பவுமே ஹெல்த்தி. எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிறத மட்டும்தான் போட்டு ரெடி பண்ணினது. எதுவுமே அடிஷ்னலாக ஒரு கவரில் இருக்கிறத நான் போட்டு சமைக்கவே இல்லை. ஸோ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் ரெடி பண்ணுறது. என்னோடய சமையலும் ரெகுலராக இந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலாக மகாலட்சுமி வாசம் பண்ணுறது பூஜை அறையிலையும் நம்ம வீடை எவ்வளோ சுத்தமாக வச்சிட்ருக்கிறோமோ எல்லா இடத்துலையுமே மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. அடுத்த முக்கியமான இடம் வந்து சமையலறை. நம்ம சமையல் அறையில் எப்போவுமே அந்த கெட்ட சக்திகள்லாம் அணுகாமல் இருக்கணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னா நம்ம சில வேளைகளில் நான்வெஜ் பண்ணுறோம் இல்லையா, அதனால் அது எல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஜாடியில், அந்த பீங்கான் ஜாடி தான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரு பீங்கான் ஜாடியில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுட்டு அப்படியே கிச்சனில் ஓரமாக வச்சுருங்க. அதாவது நம்ம கிச்சனில் எப்போவுமே வந்து கல் உப்பும் இன்னொன்று வந்து சால்ட்டும் கம்பல்சரி இருக்கணும். அது வந்து நம்ம சமைக்கிறதுக்கு பக்கத்துலேயே இருக்கணும். அதாவது நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க உப்பு. ஸோ இந்த ஜாடியில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து நீங்கள் தினமுமே பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சால் வீட்டில் இருக்கிறவங்களையும் சேர்த்து சுற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்களே சுற்றிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் இந்த உப்பை போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் அது கரைஞ்சிருக்கும் இல்லையா, அதை அப்படியே ஷிங்கில் ஊற்றிடுங்க. முடிஞ்சால் தினமுமே பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சண்டேஸில் பண்ணுங்கள், ரொம்பவுமே நல்லது. ஸோ அந்த நான்வெஜ் எல்லாமும் பண்ணின பிறகு, க்ளீன் பண்ணின பிறகு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இதே மாதிரி கெட்ட சக்திகள் போகிறதுக்கு இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, செப்பில் சின்னதாக ஒரு கலசம் வைப்போம் இல்லையா, அந்த சொம்பு, அந்த மாதிரி சின்னதாக ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க. அதில் வந்து டெய்லியுமே இதே மாதிரி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணின பிறகு அந்த சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் கிச்சனுக்கு போவீங்க இல்லையா, அப்போது போகும்போது போன உடனே அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியை ஷிங்கில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். ஸோ நைட்டில் மட்டும் இந்த சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு காலையில் ஊற்றிடுங்க. இதுவுமே வந்து ஒரு சிறந்த பரிகாரம். என்னோடய வீடியோக்களில் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களும் பூஜை வழிபாட்டு முறைகளும் போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், வீடியோலையும் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய தாந்திரிக வழிபாட்டு முறைகள், நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி உங்களுக்காக நான் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks, bye.